ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எடுத்தாச்சு. முதல்ல பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, மல்லிச்செடி, வெங்காயம், த தேங்காய், அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவாடு. இதெல்லாம் போட்டு நம்ம சமைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம செய்கிறத தேவையில்லை. இப்போ கடுகு போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம கருவேப்பிலை போட போகிறோம். நம்மளுக்கு தேவையானதெல்லாம் போட்டு நம்ம இப்போ நம்ம கருவாடு குழம்பு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ போடுறது கடுகு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பொட்டு பொட்டுன்னு
வெங்காயம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெங்காயம் போட போகிறோம். நல்லா வெட்டி வச்ச வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் கிண்டுறோம், நல்லா கலக்கி கலக்கி கிண்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். நல்லா நறுக்கி வச்ச தக்காளி, நல்லா குண்டு குண்டு இருக்கிற ரெட் கலராக இருக்கிற தக்காளி. அடுத்து நம்ம போகிறது பச்சை மிளகா. சாப்பிட்டீங்கன்னா காரம். இப்போ நம்ம கிண்டி விடுறோம். நல்லா கலக்கி கலக்கி எல்லாத்தையும் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நறுக்கி வச்ச தேங்காவை நல்லா கரக்கர அரைக்க போகிறோம். நல்லா வெட்டி விட்டு சின்ன சின்னதாக இருக்கிற தக்காளி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நம்ம தேங்காவை நல்லா அரைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்ச தேங்காவை நல்லா ஊற்றுறோம்.
உப்பு.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கல் உப்பு போட போகிறோம். அதோட சேர்த்து நம்ம மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம கருவாடை நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ அதை வந்து நம்ம போட போகிறோம். வெறும் நாலே நாலு கருவாடு தான். இப்போ நம்ம நல்லா கழுவி போட்ட கருவாடை போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குண்டு குண்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நம்ம நல்லா கிண்டி விட்டு இப்போ மூடி வைக்க போகிறோம்.
இதை அறுக்க போகிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கருவாடு பத்ததுனால இன்னும் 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 கருவாடு போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வைக்க போகிறோம். பாருங்க புகைய.
சொல்லு.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம செஞ்ச கருவாடு குழம்பு இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா குழம்பு இப்போ நல்லா நம்ம கருவாடு குழம்பு செஞ்சுட்டோம். நல்லா சமையல் நல்லா ஓடிச்சு. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. Bye friends.